இன்னொருவன் கஷ்டப்பட்டு உழைத்தில் காசிலிருந்து வீடு வாங்கியவர்களே, நீங்கள் குடியிருப்பது வீடாக இருந்தால் அது நரகத்தின் வீடாகும். அனாதையின் ஊராரின் சொத்தாக இருந்தால் அது நரக நெருப்பாகும். நீங்கள் படுக்கின்றது மத்திர நுழைத்த மெத்தையாக இருந்தால் நரக மெத்தையில் படுக்கிறாய். நீ குடிப்பதும் உண்ணுவதும் பருகுவதும் அவனுடைய காசில் இருக்கும் என்றிருந்தால் நினைத்துக்கொள், நரகத்தின் நெருப்பு. நான் சொன்னனா? படைத்த ரப்பு தெளிவாக சொல்கிறான். இந்த வசனம் மக்கமா நகரத்திலே ரசூலுல்லாஹ் அனாதைகளுடைய சாப்பாடை இன்னொருவன் சாப்பிடக்கூடாது என்பதற்காக அன்று பிரச்சாரம் செய்த விடயங்கள் ஓடு சம்பந்தப்பட இந்த வசனங்கள் இருந்தாலும் இன்று அப்படியே நடக்கிறது. சகோதரர்களே, சற்று சிந்தனை செய்து பாருங்கள். எத்தனை அனாதைகளின் சொத்தை சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறோம். தொழுகிறார்கள், முன்சஃபுக்கு வருகிறார்கள், வெள்ளை உடுப்போடு வருவார்கள், உண்மை முஸ்லிம்களை போன்று இருப்பார்கள். ஆனால் உண்ணுவது ஹராம், உடுப்பது ஹராம், இருப்பது ஹராம் என்றால் போகின்ற இடம் ஹராம். நன்றாக சிந்திக்க வேண்டும். எனவேதான் அல்லாஹு தஆலா அவனுடைய திருமறையிலே கூறுகின்றான். இன்னொரு விடயத்தை ஞாபகப்படுத்துகிறேன். சந்தேகப்படக்கூடிய இடத்தில் கூட மௌலவிமார்களே, நீங்களும் இதனை மக்களுக்கு வழங்கப்படுத்த வேண்டும் என்பதற்காக உங்களுடைய ஒரு சகோதரனாயிருந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன், சொல்லுங்கள் மக்களுக்கு. ஏனென்றால் இந்த வசனங்கள் எல்லாம் மக்கள் மத்தியில் சொல்லப்படுவதை விட்டும் மறைக்கப்பட்டதல்ல, மறக்க மறக்கப்பட்டமாயிருக்கின்றன. சொல்லுவோமே, விரும்பினால் ரெண்டு கல்யாணம் முடிக்கலாம், மூணு கல்யாணம் முடிக்கலாம், நாலு கல்யாணம் முடிக்கலாம் என்று சொல்வார்களே. தாய்க்கிழமே ஆம்பளையை முடிக்கலாம் என்று அந்த வசனம் இறங்கிய எதற்கு தெரியுமா? கொண்டாட்டியில வீட்டிலே இருந்து கொண்டு அவளுக்கு துரோகம் செஞ்சு கொண்டு இன்னொருவனுடைய இன்னொரு பெண்ணை இரண்டாம் கல்யாணம் முடிக்கிறதுக்கு அல்ல. Seethanam வாங்கியவன் மவுத்து வரை அவளுக்கு தான் சேவை செஞ்சிருக்கணும். அதான் சட்டம் பெறும். அதில்லை, அதற்கல்ல. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்கிறார்கள், வயின் ஹிப்தும் அல்லா துக்ஸிது ஃபில் யதாமா ஃபன்கிஹு மா தாப லக்கும் மினன் நிசாஇ மஸ்னா வ சுலாஸ வ ருபா. இந்த வசனம் இறங்கியது எதற்கென்றால், அதை விளக்கமாக சொல்றது. அதாவது ஒரு பிள்ளை, ஒரு தகப்பனார் மௌத்தா போயிட்டார், ஒருவர் மௌத்தா போயிட்டார். அவருக்கு கொஞ்சம் சொத்து இருந்தது, பொம்பளை பிள்ளை இருந்தது, ஆம்பளை பிள்ளை இருக்கலாம். இப்ப என்ன நடக்கிறது? பொம்பளை பிள்ளை வச்சுக்கோ, அந்த பெண் பிள்ளைக்கு அவருடைய சொத்திலே கொஞ்சம் சேரும். ஒரு பொம்பளை பிள்ளை என்று இருந்தால் அரைவாசி சொத்து அவளுக்கு போய்த்திரும். முழு சொத்தில் அரைவாசி தான் போகும். ஒரே ஒரு பொம்பளை பிள்ளை என்றாலும் அவளுக்கு, அவர் கோடீஸ்வரனா இருந்தாலும் அரைவாசி தான் அவளுக்கு உரிமை. இப்ப பிள்ளை சின்ன பிள்ளை, பிள்ளை சின்ன பிள்ளை. நான் நினைக்கிறேன், நான் அவருடைய நண்பன், மௌத்தானவருடைய நண்பன், இந்த பிள்ளையை நாம பராமரிப்போம் என்று நான் பராமரிக்க நினைக்கிறேன். எதுவரை அந்த பிள்ளை பருவ வயது அடைந்து அவளுக்கு திருமணம் முடிச்சு கொடுக்கப்படும் வரை நான் அவளுக்கு கார்டியனாக இருக்கலாம். அதை அவரும் ஏற்றுக்கொண்டவராக இருந்தால் நான் அப்படி பராமரிச்சுக்குவார். இந்த வேளையில அந்த பிள்ளையோட சொத்தை நான் தான் பராமரிக்கணும், பிள்ளையை நான் தான் பராமரிக்கணும். அல்லாஹ் என்ன சொன்னான்? அது அநாத பிள்ளையின் சொத்து. இப்ப அந்த பிள்ளை திருமணம் முடிக்கக்கூடிய வயதை அடைந்து விட்டது, எனக்குத்தான் வளருகிறது. எனக்கும் பிள்ளைக்கும் உள்ள உறவு அஜ்நபி என்ற உறவு. அஜ்நபியான ஒருவன் என்றால் திருமணம் செய்து கொள்ளலாம். எனக்கு அந்த பிள்ளையை பார்த்து ரொம்ப அழகா இருக்கு, பிள்ளைக்கு சொத்தும் இருக்கு. இப்ப எனக்கு ஒரு ஐடியா வருகிறது, சொத்தொரு பக்கம் இருக்க அந்த பிள்ளைய முடிச்சுக் கொள்வோம் என்று ஒரு எண்ணம் வருகிறது. ஏன்னா நம்ம கிட்ட வளர்ந்த பிள்ளை நாம செல்லத்தை கேட்கின்றானே என்று ஒரு எண்ணம் வருகிறது. ஆனால் அல்லாஹ் சொல்றான், அந்த பிள்ளைகளுக்கிட்ட நீங்க போறதை விட்டுட்டு அதை விட்டு போட்டு இந்த உலகத்துல எத்தனையோ பொம்பளை நிற்பாங்க, அதுகளை பார்த்து ரெண்டு மூணு நாளா முடியுங்க. ஏனென்று தெரியுமா? அதைத்தான் ஆயிஷார் அலி அல்லாஹ் சொன்னார்கள். அதாவது இந்த பிள்ளையை இன்னொருவர் திருமணம் செய்வதென்றிருந்தால் அந்த பிள்ளை மகர் தொகை கேட்கும். அந்த மகர் எல்லாம் தொகை மகர் தொகை எல்லாம் தீர்மானிப்பதிலே பிள்ளை கேட்பதை போன்று வழி நடத்துகின்ற கார்டியன் இவர் முடிவெடுக்க வேண்டி வரும். நான் முடிக்க சென்றால் அந்த பிள்ளை எனக்கு எப்படி மகர் தொகை கேட்கும்? சொத்தெல்லாம் நான் தானே பராமரித்து வச்சுக்கிறேன். ஒன்று. இரண்டாவது, அந்த பிள்ளையின் சொத்தில் ஆசைப்பட்டுத்தான் நான் திருமணம் செய்கின்றேன் என்ற மாதிரி ஒரு சந்தேக நிலைப்பாடு அங்கே வருகிறது. அந்த பிள்ளையின் சொத்திலே ஆசைப்பட்டு நான் திருமணம் செய்கிற மாதிரி வருகிறது. இப்போது அந்த அநாத பிள்ளையின் சொத்தை திருமணம் செய்து கொடுக்கிற போது பிரித்து கொடுக்க வேண்டும். அவள் பருவ வயது அடைந்து விட்டால் அவளுக்குரிய சொத்தை முழுமையாக பிரித்து கொடுக்க வேண்டும். இங்கே எனது சொத்தோடு அது கலந்திருக்க வாய்ப்பிருக்கிறது. எனவே அந்த பிள்ளையை முடிப்பதால் அவளுடைய ரெண்டு வகையான பொருளாதார உரிமைகள் சரியான முறையில் பகிர்ந்தளிக்கப்படுவதற்கு அங்கே சில தடங்கல்கள் வர வாய்ப்பிருக்கிறது.
அதனால் அல்லாஹ் சொன்னான், வஇன் ஹிப்தும் அல்லா துக்ஸிது ஃபில் யதாமா. இந்த வசனத்தின் விளக்கத்தோடு மொழிபெயர்த்தால், அனாதை பிள்ளைகளை திருமணம் செய்வதனால் அவர்களுடைய விடயத்தில நீளமாக நடந்து கொள்ள மாட்டீர்கள் என்ற அச்சப்பாடு உங்களுக்கு இருக்கும் என்றிருந்தால் அதை விட்டுவிட்டு வேறு பெண்களை பார்த்து இரண்டாக மூன்றாக நாலாக தேவைப்பட்டமாய் முடியுங்கோ. சுபஹானல்லாஹ். இப்படி மிகவும் பியோவாக செஞ்சால் செய், பொம்பளோட சொத்துக்கு ஆசைப்பட்டு போன மாதிரி வரக்கூடாது. எப்படி பொம்பளோட சொத்திலே நாம் அதிலே கை வைக்கிற மாதிரியான நிலை வந்துவிடக் கூடாது. அவளுக்கு மகர் கேட்கக்கூடிய உரிமையை முழுமையாக வழங்க வேண்டும், அது அவளுடைய உரிமை. சகோதரர்களே, ஆனால் இன்று என்ன செய்கிறார்கள்? சில பாப்பா படிக்கிறார்கள், கடும் கட்டிக்காரர்கள். என்னது, பிள்ளைக்கு பொன் பார்ப்பார்கள். எந்த வீட்டுலடா ஒரு பொம்பளை பிள்ளை இருக்கால் வசதியோடு, அப்படித்தான் அவர் சம்பந்தம் தேடி திரிவார்கள் சில தகப்பன்மார். ஆம்பளை பிள்ளை வைத்துக் கொண்டு எந்த வீட்டுல ஒரே ஒரு பொம்பளை பிள்ளை இருக்கிறது, நம்முடைய மகனுக்கு முடிச்சு கொடுத்தால் சொத்தெல்லாம் மகனுக்கு வந்திருந்தானே, எப்படி ஒரு கட்டிக்காரன் இருக்கார், அல்லா தூக்கி போடா போடா நரகத்துக்கு. அப்ப சில நீங்கள் கேட்கலாம், ரசூலுல்லாஹ் சொன்னார்கள் தானே, துங்ககுல் மர்அத்து லி அர்பயின், ஒரு பெண்ணை நாலு பெண் விடயங்களுக்காக திருமணம் முடிக்க முடிக்கலாம். அழகுக்காக, அவளுடைய குடும்ப கௌரவத்துக்காக, பணத்துக்காக, தீனுக்காக முடிக்கலாம் என்று ரசூலுல்லாஹ் சொன்னார்கள் தானே. அப்படித்தானே எங்கட ஹஸ்ரத்துமார்கள் சொன்னார்கள், நீங்க முடிக்கலாம் என்று சொல்லல என்று கேட்கலாம். அப்படி ஹஸ்ரத்துமார் சொல்லி இருந்தால் அவங்க அந்த ஹதீஸை தவறாக விளங்கி விட்டார்கள். அந்த ஹதீஸின் கருத்து அதல்ல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்றைய காலகட்டத்தின் நிகழ்வை சொன்னார்கள். ஒரு பெண் பணத்துக்காக திருமணம் முடிக்கப்படுகிறாள், குடும்பத்தின் குடும்ப கௌரவத்திற்காக முடிக்கப்படுகிறாள், அழகுக்காக முடிக்கப்படுகிறாள், மார்க்கத்திற்காகவும் முடிக்கப்படுகிறாள். ஆனால் நீ மார்க்கம் உள்ளவளை திருமணம் செய்து வெற்றி பெற்றுக் கொள் என்று சொல்கிறார்கள். எதற்காக முடிக்கலாம் என்ற கருத்தை கொடுத்தால் இந்த இலக்கணம் சொல்லிக் கொடுக்க வேண்டிய நிலையெல்லாம் வரும். யாரென்றாலும் பிரச்சனை இல்லை. ஏன் ரசூலுல்லாஹ் பின்னர் என்ன சொன்னார்கள்? மார்க்கமுள்ள பெண்ணை பார்த்து நீ வாழ்க்கையிலே அதாவது திருமணம் செய்வதன் மூலம் வெற்றி பெற்றுக் கொள் என்ற அந்த கருத்தை சொன்னால் அழகிலே உனக்கு வெற்றி பெற வாய்ப்பில்லை, பணத்திலே வர வெற்றி பெறாமல் இருக்கலாம். இதெல்லாம் அல்ல சப்ஜெக்ட் மார்க்கம். மார்க்கம் உள்ளவளை பார்த்து நீ வெற்றி பெற்றுக் கொள் என்றால் ஆறாரோ என்னத்துக்கெல்லாம் செய்வார்கள். நீ ஒரு Muslim வாலிபனே, திருமணம் முடி